Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை, வெண்கல கதவுகளை உடைக்கிற கர்த்தர், இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற கர்த்தர், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் கொடுக்கிற கர்த்தர், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் கொடுக்கிற கர்த்தர். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம் நாம் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் ஆண்டவர் எப்படியா உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கோரேஸ்க்கு முன்பாக கர்த்தருடைய சத்திய வார்த்தை சொல்லுது. ஒன்றாம் வசனம், கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ்க்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களை இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு, கோரேசை பார்த்து கோரேசோட வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. இன்றைக்கு அன்பு தேவஜனமே, ஒரு மனுஷனை கர்த்தர் தெரிந்து கொண்டு பெயர் சொல்லி அழைத்து அவன் வலது கையை பிடித்து அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கர்த்தர் அவனுக்கு சொல்லுகிறதாவது. அவருக்கு முன்பாக இரண்டாவது வசனம் சொல்லுது, அவருக்கு முன்பாக இருக்கிற கோணலானவைகளை என் தேவன் செவையாக்குவார். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு தம்முடைய ஜனங்களுக்கு முன்பாக தம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா கோணலானவைகளை தேவன் செவையாக்குவார். ஒரு வேர்ஷன் இப்படியா சொல்லுது, என் எனது தாசன் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து ரகசிய இடங்களில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ரகசிய இடங்களில் இருக்கிற பொக்கிஷங்களையும் மறைவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தம் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ அறியாதிருந்தும் உனக்கு பெயர் சூட்டினேன். ஹல்லேலூயா. ரகசிய இடங்களில் இருக்கிறதும் மறைவிடத்தில் இருக்கிறதும் கர்த்தர் கொடுப்பாராம். தம்மது ஜனத்துக்கு கர்த்தர் கொடுப்பாராம். வலது கையை பிடித்திருக்கிற கர்த்தர், அவருக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கிற ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கிற கர்த்தர் தம்மது ஜனங்களுக்காய் தம்முடைய பிள்ளைக்காய் இவ்வளவு காரியங்களை செய்வாரா. நான் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன வெண்கல கதவுகள் அடைப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளையும் கர்த்தர் திறப்பார். அவர் முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குற கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா கோணலானவைகளையும் நேராக்குகிறவர், சீராக்குகிறவர், சமமாக்குகிற கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ரகசிய இடங்களில் இருக்கிற புதையல்களிலும் கொடுக்கிற கர்த்தர், நீங்கள் அறியாதிருந்த உங்களை பெயர் சொல்லி அழைத்து வலது கையை பிடித்திருக்கிற கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அன்பு தேவ ஜனமே, என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தம் பெயர் சொல்லி அழைத்திருக்கிற அறிந்திருக்கிற கர்த்தர் இன்றைக்கும் எதை குறித்து கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. இது ஒரு உயர்வின் நாட்கள். இந்த உயர்வின் ஆண்டுக்குள்ள கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். இன்றைக்கு அநேக காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்தார். ஆனால் இனிமேலும் கர்த்தர் செய்வார். அநேக காரியங்களை கர்த்தர் செய்வார். அந்த தான் தான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ்க்கு முன்பாக கர்த்தர் வாசல்களை திறந்து கொடுத்தார். ராஜாக்களின் இடை கட்டுகளை கர்த்தர் அவிழ்ப்பாரானால் உங்களுக்காய் அநேக வாசல்கள்ல அநேக ரகசிய இடங்களை மறைவிடங்களை திறந்து கொடுப்பது நிச்சயமே. தன் முற்பிதாக்களின் பேர்ல கர்த்தர் சொல்றாரு, நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் இஸ்ரவேலின் நிமித்தமும் உங்களை பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காய் மறைவிடங்கள்ல ரகசியங்கள்ல இருக்கிற எல்லா காரியங்களையும் எல்லா ஆசீர்வாத நன்மைகளும் இவ்வாண்டு எல்லாவற்றையும் செய்து முடிப்பாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இனி தடையிராதபடிக்கு தாமதமிராதபடிக்கு காரியங்களை கைகூடி வரப்பண்ணுகிற கண்மலையான கிறிஸ்துவுக்கு நன்றிகளை செலுத்துறோம். நீர் அபிஷேகம் பண்ணின கோரேஸ்க்கு முன்பாக ராஜாக்களின் இடைக்கட்டுகளை ஆண்டவரே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அவிழ்க்கும்படி அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க எல்லா கதவுகளை திறந்து வைத்தது போல என் தேவன் இவ்வாண்டுல எல்லா வாசல்களை கதவுகளை என் தேவன் திறந்து வைத்திருக்கிற என்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிற ஆண்டா இவ்வாண்டு இருக்குமே. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்க ஜெபத்தினாலும் உங்க உபவாசத்தினாலும் உங்க அன்பு காணிக்கினாலும் தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்க அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்க குடும்பத்தார், உறவுகள், நண்பர்களுக்கும் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.